Hi everybody, தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்தை இயக்க போவது நிதிலன் சுவாமிநாதனா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. தலைவர் இப்போ நிறைய இயக்குநர்கிட்ட கதை கேட்டுக்கொண்டு இருக்கிறார். இப்போ இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இவர் தாங்க நிதிலன் சுவாமிநாதன். இவர் மகாராஜா படத்தை இயக்கியவர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ என்ன சமூக வலைதளங்களை இவரை பத்தி ஏன் பேசுறாங்க அப்படின்னாக்கா, இவர் தலைவரை சந்திச்சதாகவும் சந்தித்து கதை சொல்லியதாகவும் தலைவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த ஸ்கிரிப்டை டெவலப் பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்றது சமூக வலைதளங்களில் செய்தியாக வந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஒன் செவன்டி த்ரீ இது ஐஸ்வர்யா கணேஷ் தான் இவர் தயாரிக்க போறார் அப்படின்னு அவரே சொல்லியிருந்தார். ஓகேங்களா, அடுத்த படத்தை நான் தயாரிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு. இதுல நிறைய இயக்குனர் பேர் அடிபட்டது உங்களுக்கு தெரியும். அதுல கார்த்திக் சுப்புராஜ் ஒருத்தவர். அது மட்டும் இல்லை, இன்னும் பல இயக்குனர் பேரும் இங்க வைரல் ஆயிட்டு இருந்தது. ஆனா இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒன் செவன்டி த்ரீ இவர் தான் எடுப்பாரு, நிதிலன் சுவாமிநாதன் தான் எடுப்பாரு அப்படின்ற போல தகவல் பரவிட்டு இருக்கு. அது உண்மையா அப்படின்னு அலசி ஆராய்ந்தப்போ வேல்ஸ் இன்டர்நேஷனல் அவங்க ஒரு பட்டியல் வெளியிட்டு இருந்தாங்க. இயக்குனர்கள், நாங்க இந்த இயக்குனர்களை தான் வச்சு படம் எடுக்க போறோம் அடுத்த ஒரு ரெண்டு வருடம் ஒரு வருடத்துக்கு அப்படின்னு. அதுல பாத்தீங்கன்னா இவருடைய பேர் வரல. சரி, யார் யார் பேர் தான் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஜூடோ ஆண்டனி. உங்களுக்கு தெரியும், முன்னாடியே தலைவர் வச்சு படம் எடுக்க போறாரு, கதை சொல்லியிருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறம் கௌதம் மேனன் அவர் பேர் மட்டும் அவர் இருக்கு. மற்ற ஒரு எட்டு இயக்குனர். இப்போ இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க தான் இருக்கணும். ஆனா நிதிலன் சுவாமிநாதன் பேரே வரல. சரி, அப்போ இவர் ஒன் செவன்டி த்ரீ எப்படி எடுப்பாரு அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு. சரி, ஓகே. அப்புறம் திருப்பி நாங்க போய் ஆராய்ஞ்சு பார்த்தோம், என்ன ஏதாவது இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் இந்த ஒரு ட்விட்டர் நான் பார்த்தேன். அதை அன்னைக்கு அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, மகாராஜா இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன் தலைவர் கூட இணைய போறது உறுதியா இருக்கு. அவரு ஆல்ரெடி கதை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல தலைவருக்கு ஒரு கணிசமான அமௌண்ட், அதாவது இது வரைக்கும் எந்த படத்துலயும் வாங்காத சம்பளம், அதிக சம்பளம் வாங்க போறதா சொல்லியிருக்காரு, கொடுக்க போறாங்களா. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரெட் செயின் மூவி அப்படின்ற தகவலை பதிவு பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனா இது ரூமர் தான், அபிஷியலா வர வரைக்கும். ஓகேங்களா. இப்போ அவரு ஒன் செவன்டி த்ரீ ஒரு சமயம் ஐஸ்வர்யா கணேசன் முன்னாடி ரெட் ஜெயண்ட் மூவி எடுக்க போறாங்களா? அப்படி எடுத்தா அது ஒன் செவன்டி த்ரீ ஆகும், அப்படி இல்லையா ஒன் செவன்டி ஃபோர் ஆகும். ஏன்னா மகாராஜா படம் உங்களுக்கே தெரியும், எல்லாராலையும் பேசப்பட்டது, அற்புதமான ஒரு படம். உண்மையிலுமே நானும் பார்த்தேன், சிறப்பா இருந்துச்சு. கண்டிப்பா தலைவர் வச்சு எடுத்தா மரண மாசம் ஆகும், அது மட்டும் நிச்சயம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, தலைவர் கூட நிதின் சுவாமிநாதன் இணைந்தா எப்படி இருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.